எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? திருப்பியும் வெயில் ஏற ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் ஊரில் எல்லாம் கிளைமேட் எப்படி இருக்குது? இன்னும் சிவராத்திரி வரல, ஆனாலுமே அதுக்குள்ளேயே வெக்க ரொம்ப கடுமையாக தான் இருக்குது. காலையில் கொஞ்சம் லேசாக சில்லிங் இருந்தாலும் கூட பகல் ஏற ஏற சூரியனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. உங்கள் ஊர்லேயும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி அடுத்த லக்னமான சிம்மத்தை பற்றி பார்ப்போம். சிம்மம் ராசி மண்டலத்தில் ஐந்தாவது ராசி. அப்போது சிம்ம லக்னமும் லக்னங்களில் ஐந்தாவது லக்னமாக மாறுகிறது. சிம்மம்ங்கிறது யாருடைய லக்னம்? சூரியனுடைய லக்னம். சிம்மம்னாலே சிங்கம்தான். அப்போது இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத பற்றி இப்போ கொஞ்சம் நம்ம பார்ப்போம். இந்த லக்னமானது ஒரு ஸ்திரமான லக்னம். ஸ்திரம்னா நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இது ஒரு நெருப்பு லக்னம். இன்னொன்று, இது வந்து ஒரு ஒற்றைப்படை லக்னம். ஒரு நெருப்பு லக்னம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இந்த லக்னத்தில் பிறந்தவர்களும் நெருப்பு மாதிரி ஒரு கோபக்காரர்களாக, ஒரு சிங்கத்தை போன்ற ஒரு ஆளுமை திறன் உடையவர்களாகத்தான் அவங்க இருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க, பெண்ணாக இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க. பொதுவாக இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு கம்பீரமான தோற்றம் அவங்கக்கிட்ட நேச்சுரலாகவே அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அவங்களுடைய நடை, உடை, பாவனை, அவங்க நடந்து வர்றது ஒரு நிமிர்ந்த நன்னடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, நேர்கொண்ட பார்வை, அது மாதிரி இவங்களுடைய நட உடை பாவனை எப்பயுமே ஒரு கம்பீர தோற்றத்தோடு தான் இருக்கும். இவங்களுடைய எப்படி இருக்குன்னா, தோள்கள்லாம் நல்லா அகன்று விரிந்த தோள்களாக, கொஞ்சம் தலை கொஞ்சம் பெரிய தலையாக, ஒரு ஃபேஸ் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. குணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நல்ல மேன்மையான குணம் இருக்கும். நல்ல மன உறுதி படைத்தவர்களாக இருப்பார்கள். ஒரு செய்யும் செயலில் வந்து ஒரு மன உறுதியோட ஸ்ட்ராங்காக நின்று செய்து முடிக்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்கும். பொதுவாகவே இவங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, ஒரு அரசனை போன்ற வாழ்வு உடையவர்களாகத்தான் இருக்கும்.
இந்த சிம்ம லக்னம் இது வந்து நெருப்பு ராசி, நெருப்பு லக்னம் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் நம்ம பார்க்க போகிறப்போ சாப்பாட்டு பிரியர்கள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா நமக்கே நல்லா தெரியும், ஒரு யாகம் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த இடத்துல நெருப்புக்குத்தான் நம்ம எல்லாத்தையுமே ஆகிருதி படைப்போம். தானியங்களாக இருக்கலாம், புஷ்பங்களாக இருக்கலாம், பட்டு வஸ்திரங்களாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் தனக்குள் ஏற்று அது பஸ்பமாக்கக்கூடிய தன்மை அந்த நெருப்புக்கு உண்டு இல்லையா? அதே போல் இந்த நெருப்பு லக்னத்தில் பிறந்த இவர்களும் பசி பொறுக்காதவர்கள். என்ன சாப்பிட்ணும்? சாப்பிட்டா நல்லா சாப்பிட்ணும், திருப்தியாக சாப்பிட்ணும். அதே சமயத்துக்கு இந்த சாப்பாடு நம்மளை விட்டு எங்கேயும் ஓடி போயிடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனாலுமே என்னமோ சாப்பாட்டையே பார்க்காதது மாதிரி பறந்து பறந்து சாப்பிடக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. காரணம், இவங்களுக்கு பசி பொறுக்க முடியாது. அதீத பசி உணர்வு உடையவர்கள் இவர்கள். இவங்க கொஞ்சம் நல்ல வேகமானவர்கள், சுறுசுறுப்பானவர்கள், அதே சமயத்துக்கு நல்ல ஆற்றல் மிக்கவர்கள். நல்ல செல்வாக்கோடு தான் இவங்க இருப்பாங்க. செல்வாக்கு உள்ள வீட்டில் தான் இவங்க பிறப்பாங்க. இல்லை என்றாலும் கூட இவங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய செல்வத்தை நோக்கி இவங்களுடைய வாழ்க்கை நகர ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக இவங்க செல்வாக்கு மிகுந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. செல்வாக்கு மிகுந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ என்னென்ன இவங்களுக்கு வந்துடும்? ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு மன உறுதி, ஒரு தைரியம், அடுத்தவங்களை கமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை, அட அடக்கி ஆளக்கூடிய அந்த தன்மை, இது எல்லாமே இவங்களுக்கு வந்துடும். அப்போது இதுதான் இவர்களுடைய கேரக்டராகவே இவங்களுக்கு மாறிடும். ஒரு தலைமை பண்போடு இவங்க இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து கோயில்களுக்கு செய்ய வேண்டிய அபிஷேகங்களாக இருக்கலாம், அல்லது கோயில் கும்பாபிஷேகங்களாக இருக்கலாம், அல்லது கோவிலில் தர்மகர்த்தாவாக இருக்கலாம். இது மாதிரி பல தலைமை பண்புக்கு உரிய என்னென்ன வேலைகள் என்னென்ன செயல்கள் உண்டோ அது எல்லாமே இவங்களை தேடி வரும். ஒரு கோயிலில் ஒரு தலைமை பொறுப்போடு இருக்கிறது, அந்த கோயிலுக்கு வேணுங்கிற என்ன ஒரு சுபகாரியமாக இருக்கலாம், கோவிலுக்கு தேனிய தேவையான நிதி நிர்வாகமாக இருக்கலாம், இது மாதிரி எது சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் இவங்க அதில் ஒரு தலைமை பண்போடு இருந்து அதை வழிநடத்தி செல்லக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க நல்ல அறிவாளிகள். பொதுவாக வந்து இவங்களுக்கு பெருசாக நோயெல்லாம் ரொம்ப வராது. நான் முன்னமே நான் சொன்னது மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த நோய் எதுவும் வந்தாலும் கூட அந்த நெருப்பானது அதை ஜீரணித்து அவங்கள திருப்பி ரெஃப்ரெஷ் பண்ணி விட்டுரும்.
அதனால் இவங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து ஒரு நோய் வந்தானாலும் அது சீக்கிரம் சரியாயிரும். அப்போ அந்த நோயை விட்டு அவங்க எளிதாக அவங்க கடந்து வந்து திருப்பி பிரிஸ்காவே இவங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல வீரமானவர்கள். இவங்களோட தோள்லாம் பார்த்தோம்னா நல்ல அகலமான தோள்கள் உடையவர்களாக, கம்பீரமான தோற்றம் உடையவர்களாக இருக்கும். அதனால் இவங்களுக்கு யார் பார்த்தானாலுமே இவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்துருவாங்க. இவங்களும் மரியாதையே எதிர்பார்ப்பாங்க, ப்ரெஸ்டீஜியஸ் பீப்புள். ஏன்னா சூரியன் இல்லையா அப்படிங்கிறப்போ அந்த கெத்து அது இயற்கையாகவே அவங்கக்கிட்ட இருக்கும். மற்றபடி இவங்க வந்து அந்த பதவி அது எல்லாமே இவங்களுக்கு தானாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய மனமும் அதைத்தான் விரும்பும். அதனால் இவங்களை வந்து மரியாதை குறைவாக நடத்துனாங்கன்னாலாம் இவங்க அவங்க கூட எல்லாம் இருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கும் பெரிய தொடர்புலாம் அப்படியே கம்ப்ளீட்டாக இல்லாமல் கட்டாகியே போயிடும். பொதுவாக இவங்களை வந்து அவமரியாதை செய்பவர்களை அவர்கள் விரும்புவதே இல்லை. இவங்கக்கிட்ட காரியம் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இவங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக கொஞ்சம் சோப் போட்டு இவங்களை பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வேணுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது அண்டி பிழைப்பவர்களை இவர்கள் ஆதரிக்கக்கூடியவர்கள். என்னென்னாச்சு உங்களை மாதிரி உண்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்னா உனக்கு என்னப்பா வேணும், உனக்கு எவ்வளோ வேணும், இந்தா நான் தர்றேன் அப்படின்னு கொடுக்கக்கூடிய தயாள குணம் உள்ளவர்கள். இன்னொன்று, இவங்களுக்கு வந்து பெது பெருசாக அன்பாலாம் இவங்களுக்கு பேசலாம் தெரியாது. பேச்சு கூட இவங்களுக்கு கொஞ்சம் அதிகாரமாக தான் இருக்கும். ஏ என்னடா வாடா அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்டை கூட அவங்க அப்படி தான் கூப்பிடுவாங்க. ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவங்க அப்படி தான் கூப்பிடுவாங்க. தன் பிள்ளைகளாக இருந்தால் கூட ஒரு அதிகாரத்துடன் தான் அந்த அன்பை இவர்கள் வெளிப்படுத்துபவர்களாக இவங்க இருப்பாங்க. அதனால் பல பேருக்கு இவங்களை பார்த்தோம்னா இவங்க ரொம்ப அதிகாரம் பண்ணுறாங்களோ, நம்மளை சரியாக நடத்தலையோ அப்படிங்கிறது மாதிரி தோணும். அதனால் இவங்க வந்து பல எதிரிகளை இவங்க சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இவங்களுக்கு நிறையாவே உண்டு. லக்னங்களில் எப்படி வந்து ஐந்தாவது லக்னமாக இது வந்தாலும் நவ கோள்களில் சூரியன்தான் தனித்துவமானவர். அத்தனை கிரகங்களும் சூரியனை சுற்றியே சுழல்வதனால், இன்னொன்று நம்மளுடைய நவகிரக மண்டலத்தில் கோயிலில் இருக்கிற நவகிரகத்தை போய் பார்த்தோம்னாலும் சூரியன் தான் நடுநிலைமையாக நடுவில் இருப்பார். அப்போ சூரியனை சுற்றி தான் மித்த கிரகங்கள் எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கிறப்போ இவர்கள் மட்டும் மித்தாத மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறவங்களா? கிடையவே கிடையாது. இவங்க தான் தனித்துவமானவர்கள், தன்னிலையானவர்கள், அதிகாரமானவர்கள். அப்போ இவங்களைத்தான் மித்தவங்க சுற்றி இவங்களை அண்டி வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்குமே ஒழிய இவங்க பெருசாக யாருக்கும் அடிபணிந்து அண்டி வாழ்பவர்கள் இவங்க பொதுவாகவே இவங்க கிடையாது.
நல்ல வீரமானவர்கள். இதில் வந்து பிறந்தவர்கள் நிறைய பேர் ராஜாக்களாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய அரசியல் தொடர்புடையவர்களாக, அரசாங்க பதவியில் இருப்பவர்களாக, அரசு சம்பந்தமான துறைகள் அல்லது ராஜாவுக்கோ அல்லது ஒரு மந்திரியாகவோ ஒரு முக்கியமான ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்களாக, இவங்களுடைய அறிவுரையை கேட்டு மித்தவர்கள் நடக்கக்கூடிய தன்மையுடைய வாழ்க்கை தான் இவங்களுக்கு எப்பயுமே இவங்களுக்கு இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு வந்து கொஞ்சம் வனாந்தரத்தில் அலையிறது, மலை மேலே ஏறுறது, அதாவது இயற்கை விரும்பிகள் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த காடு மலையெல்லாம் ஏறி இறங்குறது, சுற்றி பார்க்குறது, அதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப நாட்டம் இருக்கும். ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். ஏன்னா புதுசு புதுசாக தெரிஞ்சு வச்சு தனக்கு எதுவுமே தெரியலை அப்படிங்கிற ஒரு தன்மையை இவங்க தனக்கு ஏற்படுத்திக்குவாங்க. அப்படிங்கிறனால ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த மக்களுக்கு எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணணுமோ அதுக்கேற்றது மாதிரி இவங்க ரியாக்ட் பண்ணக்கூடியவர்கள். இவங்க சுய சிந்தனை உடையவர்கள். தான் என்ன நினைக்கிறேனோ அதைத்தான் செய்யணும்னு இவங்க விருப்பப்படுவாங்க. ஆனால் நிச்சயமாகவே அந்த சிந்தனை ஒரு பக்கா பர்ஃபெக்டாக இவங்க இருக்கும். இவங்க என்ன திங்க் பண்ணுறாங்களோ அது யூனிக்காகவும் யாரும் செய்ய முடியாத நினைக்காத கோணத்தில் ஒரு நுண்ணறிவுடன் இதை கவனித்து அதை செயல்படுத்தக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு நெறிமுறையான வாழ்க்கையை தான் இவங்க வாழ்வாங்க. சும்மா ஏனாதோனெல்லாம் இவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்போவுமே இவங்களுக்கு இருக்காது. இவங்க எங்கே போனாங்கனாலும், அதாவது என்ன சொல்கிறது, பெரிய அரசியல்வாதி, அரசாங்க பதவி அப்படின்னு அவங்க இல்லாவிட்டால் கூட அவங்கள் பிறந்த இடத்தில் அவங்க தான் ராஜா, அல்லது அவங்களுடைய நட்பு வட்டத்தில் அவங்க தான் ராஜா, அல்லது அவங்க ஊரில் அவங்க தான் ராஜா. அது மாதிரி அவங்களுக்கு வந்து சில தனித்துவமான தலைமை பண்பு உடைய குணங்கள் இவங்கக்கிட்ட எப்பயுமே இருக்கும். பொதுவாக இவங்க வந்து அடுத்தவங்கள அதட்டி பேசுவாங்க. ஆனால் அதட்டி பேசுனா கூட அதை உடனே மறந்துட்டு அவங்க இயல்பு நிலைக்கு வந்துடுவாங்க. இவங்களா நம்மளை இவ்வளோ ஹார்ஷாக பேசுனாங்க அப்படின்னு நம்ம இவங்களை யோசிக்க வைக்கும். நமக்கு வேணால் அவங்க சொன்ன திட்டுன வார்த்தைகள் நமக்கு வேணால் உள்ளத்தை காயப்படுத்தலாமே ஒழிய, ஆனால் அவங்க வந்து அதை கேஷுவலாக சொல்லிவிட்டு அதை கடந்து வந்து நார்மல் பர்சன் ஆகி, உனக்கு என்ன வேணும், உனக்கு இது வேணுமா, உனக்கு அது வேணுமா அப்படின்னு அன்புடன் உள்ளத்தில் நேர்மையும் உண்மையான அன்பும் கனிவும் கொண்ட குணத்துடன் நமக்கு வேணுங்கிறத செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதுவும் ஒரு அரசனுக்கு உண்டான பண்பு தானே. ஏன்னா ஒரு ராஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மக்களுக்கு வேண்டியதை அவர் செய்ய கடமைப்பட்டவர்.
மக்களில் நல்லவரும் இருப்பர், தீயவரும் இருப்பர், அது கலந்தது தானே. அப்படிங்கிறப்போ திருடனையும் தாங்கி தடுக்க முடியாதுல்ல. அப்போ அவனையும் அதட்டி நல்வழிப்படுத்த வேண்டியது ஒரு ராஜாவின் கடமை. அதே போல் ஒரு நல்ல அறிவாளியவும் நீ மிகச்சிறந்தவன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பரிசு கொடுத்து அவனையும் கௌரவப்படுத்த வேண்டியதும் ஒரு ராஜாவின் தன்மைதான். இப்படிப்பட்ட தன்மைகள் இவர்களிடம் சாதாரணமாகவே இருக்கும். இவங்க வந்து பழமையை ரொம்ப விரும்பக்கூடியவர்கள். இதில் வந்து இவங்க நிறையா பேர் வந்து இந்த ஆன்டிக்ஸ் கலெக்ஷன்லாம் ரொம்ப ஈடுபாடு உடையவர்களாக இவங்க இருக்கலாம். பழமையை மறக்காதவர்கள். நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பாரம்பரியம் என்ன சொன்னது அதுக்கேற்றது மாதிரி அதில் பெருசாக மாறுதல் இல்லாமல் அதுக்கேற்றது மாதிரி தன் குடும்பம், தன்னை சார்ந்தவர்கள் அதில் இருக்கணும்னு அவங்க விரும்புவாங்க. அதைத்தான் நடத்துவாங்க. எங்கள் அப்பா அப்படி சொன்னார், எங்கள் தாத்தா இப்படி சொன்னார், அவங்க இப்படித்தான் இருப்பாங்க, நம்ம குடும்பம்னா இப்படித்தான் இருக்கணும், நமக்குன்னு இந்தந்த சிந்தனைகள் இருக்குது, இது எல்லாம் உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீ கடைப்பிடித்தே தீரணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்டாக சொல்லக்கூடிய தன்மையும் இவர்களிடம் இருக்கும். நல்ல நிறைய தத்துவ கொள்கைகளும் இவங்கக்கிட்ட இருக்கும். தத்துவார்த்தம் சம்பந்தமாக பேசக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். பிறருக்கு உதவி செய்தால் கூட அதை மனதார தான் உதவி செய்வாங்க. ஒரு மேம்போக்கா அப்படிலாம் உதவியெல்லாம் செய்ய மாட்டாங்க. பல நேரங்களில் வந்து தனக்கு கஷ்டம் இருந்தால் கூட அந்த கஷ்டத்தையும் வெளிக்காட்டிக்காமல் இந்த கோயிலுக்கு நம்ம இதை செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்மையோ இல்லையோ ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கூட தனக்கு மீறிய ஒரு விஷயமாக இருந்தால் கூட அதுக்கு தன்னால் என்ன முடியுமோ அதை செய்து அது நம் கடமை அப்படின்னு ஒரு தலைமை பண்புடன் இருந்து நடத்தி முடிக்கக்கூடிய திறனும் இவங்கக்கிட்ட இருக்கும். அதனால் இவங்களுக்கு புகழும் மதிப்பும் எப்பவும் கூடிக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் தற்பெருமை ஆனவர்கள் தான். நான் வந்து இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன், என் பிள்ளைங்க இப்படி சாதிச்சாங்க அப்படி சாதிச்சாங்கன்னு சொல்லி கொஞ்சம் தற்பெருமையானவர்கள் தான். அது ஒன்றும் தவறுன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது. பட் அந்த குணமும் அவங்கக்கிட்ட இருக்கத்தான் செய்யும். ஆன்மீக நாட்டம் அதிகம் உள்ளவர்கள், புகழுக்கு விரும்பக்கூடிய தன்மை உடையவர்கள். அதனால் தான் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக அதற்காக அயராது உழைப்பார்கள். என்ன செஞ்சு அந்த புகழை பெறலாம், அந்த புகழுக்காக என்னென்ன வேலைகள் செய்தால் தனக்கு புகழ் கிடைக்குமோ அதற்காக அவர்கள் ஓடி ஓடி அயராது உழைக்கக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க. இவங்களுடைய நிறம் எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடர்ந்த சிவப்பு அல்லது ஒரு மெரூன் அந்த கலரில் இவங்க இருப்பாங்க. அல்லது கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோதுமை நிறம். மேக்சிமம் இதில் வந்து ரொம்ப ஒயிட்டிஷாக இவங்க இருப்பதற்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஓரளவுக்கு மிதமான நிறத்துடன் அவங்க இருப்பாங்க. ஆனால் ராஜ கம்பீரம் என்பது இவங்களுடைய தோற்றமே சொல்லும். எப்பயுமே இவங்க வந்து பிறருடைய கட்டுப்பாட்டுக்குள் வரமாட்டாங்க. இவங்களுக்கு கட்டுப்பாடே பிடிக்காது. பிறர் தன்னை டாமினேட் பண்ணுறதை இவங்க என்றைக்குமே இவங்க விரும்புகிறதே இல்லை. ஒரு பறவையை போல் சுதந்திரமாக சிந்திக்க, சுதந்திரமாக செயல்பட அப்படித்தான் அவங்க விரும்புவாங்களே ஒழிய மற்றவங்க இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்காது. அதே சமயத்தில் இவங்கக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா கட்டாயம் பர்ஃபெக்டாக யாரை அதட்டணுமோ, யாரை தட்டி கொடுத்து வேலை வாங்கணுமோ அத்தனையும் செய்து அந்த காரியத்தை மிகுந்த சிறப்புடையதாக செய்து முடிக்கக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். இதில் பல பேர் வந்து அரசு துறையில் இருக்கலாம், பல பேர் இதில் வந்து கலைத்துறையிலும் இவங்க இருக்கலாம், சினிமாவில் இருக்கலாம், அல்லது வேறு கலைத்துறைகள். கலை என்றால் ஓவியம், நாட்டியம், இதில் எல்லாத்துலேயுமே இவங்க இருக்கலாம். இதில் எந்த துறையில் இவர்கள் இருந்தாலும் அதுலேயும் இவங்க தனித்துவமாக, யூனிக்காக, they are the best அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு பெருமை மிகு ஒரு கௌரவம் அதை வாங்கக்கூடியவர்களாகத்தான் இவங்க இருப்பாங்க. நேரம் தவறாமை இவங்களுக்கு ரொம்ப பிடித்த விஷயம். எந்த ஒரு விஷயத்தையும் டக்கு டக்குன்னு இத்தனை மணிக்கு போகணும்னா இத்தனை மணிக்கு போகணும், இத்தனை மணிக்கு செய்யணும்னா இந்த இத்தனை மணிக்கு செஞ்சிடணும், அதை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு இந்த பெர்ஃபெக்ஷனும் இவங்கக்கிட்ட இருக்கிறதுனால தன்னை போல் இவங்க கீழ்நிலையில் இருந்தாலும் கூட செல்வந்தராயிருவாங்க. இவங்க செல்வந்தராவதற்கு என்னென்ன முயற்சிகள் உண்டோ அத்தனை முயற்சிகளையும் இவங்க வந்து எப்பயுமே எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. பெருசாக இவங்க அதனால் இவங்க சோர்ந்து போகிறதே கிடையாது. இன்றைக்கி செல்வம் வரப்போகுது, புகழ் வரப்போகுது அப்படின்னா அதற்காக அந்த செல்வத்தை ஈட்டுவதற்காக நீ சொல்கிறியா உனக்கு வேணுங்கிறதையும் செய்கிறேன், நீ சொல்கிறியா உனக்கு வேணுங்கிறதையும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அதிலும் தனித்துவமாக இவங்களது மாதிரி இல்லை, யாருமே எடுக்காத ஒரு டாப்பிக்கை எடுத்து பேசியோ அல்லது செய்தோ அதிலும் இவங்க தான் பெஸ்ட், இவங்க அளவுக்கு யாருக்குமே தெரியலையே, இவங்க இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்காங்களே, இவங்களுக்கு எவ்வளோ ஞானம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு தலைமை பண்புடன் இவர்கள் எப்போதுமே விரும்புவார்கள். அத் அப்படித்தான் ஒரு வாழ்க்கை இவர்கள் வாழ்வார்கள். இவங்களுடைய பேச்சு எப்பயுமே வளவளா கொல கொலன்னுலாம் இருக்காது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கட் அண்ட் ரைட்டாக இவங்க பேசக்கூடியவர்களாக இவங்க எப்பயுமே இருப்பாங்க. அதே சமயத்துக்கு தன்னை சார்ந்தவர்கள், தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய நட்பு வட்டங்கள், அவங்கள எல்லாத்தையும் பாதுகாத்து ஒரு அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு குணம் உடையவர்களாகத்தான் இருப்பாங்க. சில நேரங்களில் இவங்களோட பேச்சு திமிராவும் பிறரை மிரட்டக்கூடிய தொனியிலும் இருக்கும். அதனால் கூட இவங்க பல நேரங்களில் வந்து பகைவர்களை இவங்க சம்பாதிச்சுக்குவாங்க. ரொம்ப புத்துணர்ச்சியானவர்கள், பிரிஸ்காவே தான் எப்பயுமே இருப்பாங்க. புதுசு புதுசாக என்ன கண்டுபிடிக்கலாம், யாரும் செய்யாத விஷயங்களை நம்ம எப்படி செய்யலாம், ஒரு தைரியமாக எப்படி செய்கிறது, ஒரு ஒரு மெஷினை கண்டுபிடிக்கிறதா இருக்கலாம், அல்லது ஒரு இயந்திரத்தை இயக்குவதில் புதுவிதமான கண்டுபிடிப்பு என்னவோ அதை கண்டுபிடிக்கக்கூடியவர்களாக, அதை செய்து அதில் ஒரு பாப்புலாரிட்டி அடையக்கூடியவர்களாக இவங்க எப்பயுமே இருப்பாங்க. அதிக பலம் உள்ளவர்கள் அப்படிங்கிறதுனால ஒரு ஆன்மீக ரீதியாக ஆன்மீகவாதியாக இருந்தாலும் அதிலும் ஒரு தலைமை பண்பு, அரசியல்வாதியாக இருந்தாலும் அதிலும் ஒரு தலைமை பண்பு, தூதராக இருக்கலாம், அரசு தூதர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரசு தூதர்களாக இருக்கலாம், விஞ்ஞானிகளாக இருக்கலாம், ஆராய்ச்சி அணு ஆராய்ச்சி அந்த மாதிரி ஒரு துறைகளில் இவங்க இருக்கலாம். ஒரு ஊரக வளர்ச்சி, அதாவது ஊரக வளர்ச்சின்னா ஒரு ஊருக்கே வளர்ச்சி தரக்கூடிய திட்டங்கள், அந்த திட்டங்களை வகுப்பது, அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது, அதில் இருக்கக்கூடிய ஒரு தலைமை பண்பு உடையவர்களாக இவங்க எப்பயுமே இருப்பாங்க. ஒரு விஞ்ஞான கூடம்னு இருந்தால் கூட அதுலேயுமே இவங்க தலைவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அரசு துறை தவிர்த்து இவங்க வேறு என்ன செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, பெரிய தொழில்நுட்ப வல்லுநர்களாக, பெரிய இண்டஸ்ட்ரி வைத்து நடத்தக்கூடியவர்களாக, மார்பிள் இல்லையா, சலவைக்கல் மார்பிள், அப்புறம் பெருசாக மரக்கடை வச்சுருக்கிறவங்களாக இவங்க இருக்கலாம். அதுபோக காட்டில் விளையக்கூடியதான அகில், சந்தனம், மிளகு, இது சே இவை சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக அல்லது நகைக்கடை வைத்திருப்பவர்களாக இவங்க இருக்கலாம். அதே சமயத்துக்கு புதை பொருள் ஆராய்ச்சியாளர்களாகவும் இருக்கலாம், நடிகராக இருக்கலாம், கலைத்துறையை சேர்ந்தவர்களாக இவங்க இருக்கலாம். பொதுவாகவே ஒரே வார்த்தையில் இவங்களை சொல்லணும்னா இவங்க ஒரு பெரிய சாதனையாளர்கள் தான். நல்ல வீரர்கள், விளையாட்டு வீரர்கள், ஸ்போர்ட்ஸ்மேன், நடிகர்கள், கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள், இது எல் இப்படிப்பட்டவர்கள் நிறையா பேர் வந்து இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இவர்களுக்கு உரிய தெய்வம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிவபெருமான் மற்றும் சூரியன். தினந்தோறும் காலையில் இவங்க சூரிய நமஸ்காரம் பண்ண பண்ண இவங்களுடைய ஆளுமை திறன் மிக அதிகமாகும், தலைமை பண்பும் மிக அதிகமாகும். அதே சமயத்துக்கு இவங்க அடைய வேண்டிய இலக்கை இவங்க ஈஸியாக அடைஞ்சிருவாங்க. இவங்க போட வேண்டிய கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாணிக்கக்கல் போடலாம். இறைவனை வணங்குவதற்கு செந்தாமரை செந்தாமரை வைத்து வணங்கலாம், கோதுமையை வைத்து வணங்கலாம். அதே சமயத்துக்கு இந்த செந்தாமரை சம்பந்தமான வியாபாரமோ, கோதுமை சம்பந்தமான வியாபாரமோ, அல்லது நவரத்ன கற்கள் சம்பந்தமான வியாபாரம் செய்வதும் இவங்களுக்கு சிறப்பைத்தான் தரும். இவங்களுக்கு வந்து பெரு பெருசாக நோயெல்லாம் ஒன்றும் வராதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனாலுமே இது நிறைய எப்பயுமே கொஞ்சம் கடுகடுன்னு இவங்க இருக்கிறாங்க, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டுன்னு இருக்கிறாங்க, அப்படியே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இவங்க திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பேசுவாங்க. அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வரலாம் அல்லது மன உளைச்சல் வரலாம். காரணம், ஓய்வில்லாமல் இவங்க உழைக்கக்கூடிய திறன் உடையவர்கள். அந்த ஓய்வில்லாமையும் இவங்களுக்கு இந்த பிரச்சனைகளை கொடுக்கும். இதை தவிர்த்து இவர்களுக்கு பெரிதாக இந்த நோய் அந்த நோயின்னு நம்ம சொல்கிறது மாதிரிலாம் இவங்களுக்கு வரவே வராது. மேக்சிமம் இவங்களுடைய லைஃப் லாங் இவங்க வந்து நல்ல ஆரோக்கியமிக்கவர்களாக, அதிகாரமிக்கவர்களாக, தான் இருக்கும் இடத்தில் தன்னை சுற்றி ஒரு வட்டம் அமைத்து அதற்குள் ஒரு லீடர்ஷிப்போடு தான் இவங்க வாழ்வாங்கள் அப்படின்னு சொன்னால் இது மிகையே இல்லை. இப்படிப்பட்ட சிம்ம லக்னத்தில் பிறந்தவர் நீங்களா? நீங்கள் தலைமை ஏற்க மிக மிக தகுதியானவர்கள். உங்கள் நண்பர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் குடும்பம், உங்கள் நட்பு மற்றும் உன்னை உங்களை சார்ந்தவர்கள் எல்லோரையுமே அரவணைத்து அன்புடன் வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள் என்பதனால் அவர்கள் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லலாம். சரி, மீண்டும் அடுத்து வரக்கூடிய லக்னத்தில் உங்களை தொடர்பு கொள்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்களுடைய ஜோதிடர் Gnanajothi சுகுமார். நன்றி, வணக்கம்.